ஆமா பாரு, நாக்க பாரு,
வந்து பாருங்க ஜெகன்.
இங்கிருந்து பாரு நாக்க.
கோவிந்தா கோவிந்தா.
ஆனந்தமா மக்கள் வரணும், மக்களுக்கு பிரச்சனை தீரணும்.
தீர்த்துட்டு தான் இருக்கிறோம்,
ஆ
வந்து பாரு.
தீர்த்துட்டு தானே இருக்கிறோம்.
மக்களை கொஞ்சம் கம்மியா இருக்கு.
கொஞ்ச நாள் ஆகும்.
ஏன் ஏன்னு
இன்னும் ஃபர்ஸ்ட் போல இன்னும் எடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு வராங்க. இன்னும் ஃபர்ஸ்ட் போல எடுக்கல,
என்ன வந்தா தானே எடுக்க முடியும். ஆள் எங்க வந்தா வராங்க?
ஃபர்ஸ்ட் போல எடு வந்துருவாங்க,
வந்தா தானே எடுக்க முடியும். வராம எடுக்க முடியும்.
வருவாங்க வருவாங்க.
ஆ எப்ப வருவாங்க?
மாச கணக்காகுத
மாசம் போகாது.
அப்படிதான்
விட்டுட்டு கோயில்களை தங்கிட்டு சாப்பிட்டு போகணும். மக்கள் போயிட்டா
போக விட முடியாத
அப்ப சாப்பா ஆள் போடுவான். ஆ
நீ ஏன் கை கட்டுங்க?
எங்க அடுத்த வாரம் மக்கள் வரணும். ஆ
மாசம் தான் கணக்குப்பா.
ஏன்னா நெட்ல போட்டுச்சு வர வரணுங்க, அது அப்படியே ஆகிடுச்சு. அப்படி அதனாலயா? என்ன தெரியும்?
அதனாலதான் அதனாலதான் நாள் ஆகுன்னு சொல்றேன், நாள் ஆகுதுன்னு சொல்றாங்க.
ஆ ஆ
நான் என்ன பண்ண முடியும்?
சரி, நாலாவது எவ்வளோ நாள் வரும் போய் சொல்லு.
மாச கணக்கு சொல்றது
மாச கணக்கு தான். மாசம் எத்தனை மாசம் வருவாங்க?
ஆறு மாசம் ஆகுது.
ஆ ஆறு மாசம் நானே சொல்லி போயிட்டு
நீங்க எப்படி பண்ண
அப்புறம் என்ன பண்றது? மக்கள் வரணும், அவர் சோதிக்கே வரணும் இருக்கு.
சோத்துக்கு வருவாங்க, அதுக்கு வருவாங்க.
அதான் போதும். அது போல திருப்பி ஸ்டார்ட் போட்டேன். சரி, மக்கள் பிரச்சனை தீர்ப்பு, மக்களோட இருந்து பிரச்சனை தீரணும், மக்கள் நல்லா இருக்கணும், இந்த இடத்துக்கு போறோம் நல்லா இருக்குன்னு பேர் வரணும்.
பேர் வந்துட்டு தானே இருக்கு. ம் மக்கள் வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆகுன்னு தான் சொல்றாங்க.
மக்கள் மட்டும் வர மாட்டேங்குது. என்ன சொல்லுது?
ம் நீங்க தான் எனக்கு நீ தான் சொல்ற, நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
நானா நான் நானா சொல்ல உட்காந்து சுற்றுவானோ உட்காந்து கொஞ்சம் உடம்பு கூப்பிட்டு ஆதா இருக்கிறாங்க.
தானே
அதான் நீங்க தான் எங்களுக்கு சொல்றீங்க, நான் தான்
நான் சொன்ன எதுவுமே சொல்ல நீங்க
நீங்க நீங்க எதை சொன்னாலும் யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது.
உனக்கு தெரியும் இல்ல ஆத்தா வச்ச நாகா வச்ச
ம் என் அண்ணன் தான் சொல்றாங்க.
ஏத்தா பால் வச்சா கிளம்பி வீட்டு.
வேணுங்க வீட்டுல குடிப்பா.
சரி, நான் ஆறு மணிக்கு என்ன ஊர்ல கணக்கு கொள்ளலாமா வேணாமா?
எதுக்கு அரை லிட்டர் கொடுத்து அரை லிட்டர் அங்க கொடு.
நான் கொடுக்கறது தான் சொல்றேன், வீட்டுல வந்து வேண்டாம்னு சொல்றாங்க.
ம் எப்ப பண்ணலாம்?
போயிங்கிற
கழுவி கழுவு கழுவு. எப்ப எடுக்கலாம்? கட் பண்ணி கொடை
அது நீங்க தான் முடிவு எடுக்கணும். நான் எப்பவோ கொடுத்தேன்,
ரெண்டு மூணு ஐயா
உடனே கொஞ்சமா ஊற்றி கொடுக்கணும். இப்படி வாங்க. ஆ இப்படி இப்படி வந்துரு தாத்தா, இப்படி வாத்தா.
நான் எப்பவோ கொடுத்தேன்,
ஆ
எப்பவோ கொடுத்தேன்.
அப்புறம் அவரோட நானும் சேர்ந்து ஆடுவேன்.
ஆ
சரி பொறுமையா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
அந்த பொறுமையா கடவுள் சொல்லியிருக்கிறேன்.
சரி, வேணாமா வேலைக்கு போட்டுருவாங்க. ஏன்னா கொஞ்சம் நாளைக்கு பட்டாசு இருக்கானா, அப்புறம் ஊருக்கு ஓட்டி போயிடறானா.
ஆ நான் குடி உனக்கு தான் வச்சுக்கிறேன். கை அது உனக்கு தான் வைக்க வைப்பாங்க. இரு வைக்க வைப்பாங்க உனக்கு தான். சொல்லு டக்குன்னு. ஆ
வைக்க முடியாது சார். ஆமா,
பார்க்கலாம்.
ஆ சாப்பிடு சாப்பிடு, பசி போது சாப்பிடு. எவ்வளோ பசி இருக்கு பாரு. இது கேட்டு ஊத்துவா ஊத்து. ஆறு மணி எதுவும் வந்துடக்கூடாது.
எதுவும் வராது.
ஆமா நல்லா இது அப்படியே நாக்கு நக்கி குடிக்கணும், பார்க்கணும். நாக்கு நக்கு முன்ன மாதிரி. ஆ மக்கள் பார்ப்பாங்க.
நான் சாப்பிடவா?
ஆஹா நம்ம கொடை நாக்கு.
நான் சாப்பிடவா? ஆ?
ஆ
என்னப்பா?
ஆ
நீ எப்படி?
சரி போதும், குடிச்சு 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 போதும். ஒன்று வேணுமா? போதுமா? சொல்லு, வேணுமா தர சந்தோஷமா?
போதும். சந்தோஷம்.
சரி அப்பா, ஒரு மாணவ வந்து சொல்லலாம்.
அது நீங்க தான் சொன்ன உன்னால தான் வந்திருக்கிறான் பையன்.
சரி, ஜனவரிக்கு மேல வண்டியை சொல்லலாமா?
ம் ம்
ஆ ஜனவரி மாதம் வந்து சரியா? ஏதோ உனக்கு கொஞ்சம் அடி விழுந்த மாதிரி தெரியுது.
அடிப்படை தான் போய் விட்டுட்டேன்.
ஆ
போய் விட்டுட்டு ஆட்டோ போய் போய் விட்டான் பையன்.
ம் அதான் கேட்டேன். அவன் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? அவன் கூட போ, எங்க கூட போ, எந்த பிரச்சனையும் வராம.
அவன் கூடவே தான் இருக்கேன். எந்த நேரமும் அவன் கூடவே தான் இருக்கு. மறக்க வச்சு தான் அவன் அந்த அளவுக்கு கொஞ்சமா ஆனது.
சரி சரி, சந்தோஷமா?
சந்தோஷம்.
சரி.